ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 7. இந்த பாகம் 7ல் இந்த பதிவில் நாமதாரகன் அந்த சித்த முனிவர்கிட்ட கேட்குறாரு, ஸ்ரீ அவதாரங்களில், ஸ்ரீ ஹரியின் அவதாரங்களில் முக்கியமான மறையாத அவதாரமான தத்தாத்திரேயரோட அவதாரம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு மிகவும் ஆவலாக இருக்கிறேன், அதை கூறுங்கள் என்று நாமதாரகன் சித்த முனிவர்கிட்ட கேட்குறாரு. இப்போ நாமதாரகன் இடத்துல இருந்து நம்ம சித்த முனிவர் கூறும் அந்த கதையை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முன்பு 4 யுகங்கள் முடிந்த பிறகு உலகமே நீரால் சூழ்ந்து கொண்டு இருக்கையில் அதில் ஸ்ரீ ஹரி உதித்தார். அவர் தொப்புளிலிருந்து பிரம்மா உதித்து 4 வேதங்களை 4 முகங்களாக பெற்று ஸ்ரீ ஹரியின் கட்டளைக்கிணங்க உலகின் பிராணிகளை படைக்க வேண்டி முதலில் தன் மனோபலத்துடன் மரிஷி, அத்ரி, அங்கீரச, புலஸ்திய, புலக, கிரது, வசிஷ்டர் ஆகிய 7 பேரை உண்டாக்கினார். பிறகு தன் இடது பக்கமிருந்து சதரூபம் என்ற பெண்ணையும் வலது பக்கமிருந்து சுவயம்பு என்ற மனிதனையும் உண்டாக்கினார். அவர்களுக்கு தேவஹதி என்ற பெண் பிறந்தாள். தேவஹதி என்ற பெண் பிறந்தாள். இந்த தேவஹதியை கர்தமர் என்ற பிரஜாபதிக்கு கொடுத்து கல்யாணம் செய்தார். அவர்களுக்கு 9 பெண் சிசுக்கள் பிறந்தார்கள். அவர்களில் ஒருவரான அனுஷ்யாவை அத்ரி மகரிஷி கல்யாணம் செய்து கொண்டார். அந்த 9 பெண்களில் ஒரு பெண் தான் அனுஷ்யா. அந்த அனுஷ்யாவை அத்ரி மகரிஷி என்ன பண்ணுறாரு, திருமணம் செய்து கொள்கிறார். இந்த அனுஷ்யா தேவி மிக்க பதிவிரதையாக வாழ்ந்தார். அவளின் பதிவிரத பிரபாவத்திற்கு கடினமான மலைகள், பூமியின் கற்கள் அவளின் கால் கீழே மிக மென்மையாகின. சூரிய பகவான் மற்றும் அக்னியும் அவளிடம் தங்களின் வெப்பத்தை தணித்து குளிராக இருந்தார்கள்.
இருந்தார்கள். காற்றானது தன் வேகத்தை குறைத்து கொண்டு மெல்ல வீசலாயிற்று. இதை பார்த்த தேவர்கள் அவளுடைய பதிவிரதா மகிமையினால் தங்களுக்கு ஏதேனும் கேடு விளையுமோ என்று பயந்து பிரம்மா, விஷ்ணு, ஈசனிடம் சென்று அத்ரி மனைவியான அனுஷ்யா தேவியின் பதிவிரதா மகிமையை நீங்கள் ஏதேனும் செய்து பங்கம் செய்ய வேண்டும். ஏனென்றால் சூரியன், அக்னி, வாயு இவர்கள் எல்லாம் அவளின் மகிமைக்கு பயந்து தங்களின் தன்மையை குறைத்து கொண்டு செல்கிறார்கள். அதேபோல் நாங்களும் அந்த அம்மையாருக்கு பணிவிடை செய்ய நேரிடுமோ என்று தயக்கமாக இருக்கிறது என்று வேண்டினார்கள். தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக போயிடுச்சு. என்னடா இந்த அனுஷியா வந்து இவ்வளோ பதிவிரதா மகிமையாக வந்திருக்காங்க, இப்படி இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ண முடியும் நம்மளால்? ஏன்னா சூரியன் ஒழுங்காக வந்து அவங்களோட வேலையை செய்ய மாட்டேங்கிறார் சூரிய பகவான். அக்னி பகவானும் அதே மாதிரி தான், வாயு பகவானும் அதே மாதிரி தான். வேகமாக வீச வேண்டிய காற்று மென்மையாக வீசுகிறது, தென்றல் போல. அக்னி பகவான் சுட வேண்டிய அக்னி கூட அவளை பார்த்தா சுட மாட்டேங்குது. சூரியன் சுட்டெரிக்கும் வெயில் காலத்தில் கூட அவள் வரும்பொழுது அவளோட மேனி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மென்மையாக சூரிய பகவான் வந்து பிரகாசிக்கிறார். இந்த மாதிரி அந்த அண்ட சராசரங்களும் அவளோட பதிவிரதா தன்மைக்கு வந்து கட்டுப்பட்டு நடக்குது. இதே மாதிரி நம்மளும் அவளுக்கு வந்து பணிவிடை செய்ய நேரிடுமோன்னு ஒரு பக்கத்து பயம். இன்னொன்று என்னென்னா, அந்த தேவர்களோட வேலையை இந்த இயற்கையான தன்மை வந்து சரியாக இயங்குதான் கண்காணிக்கிறது தான் அவங்களோட வேலையும். வாயு பகவான், அக்னி, இந்த மாதிரியான விஷயங்கள், பஞ்சபூதங்கள், இது எல்லாம் சரியாக நடக்கலை அப்படிங்கிறதுனால தேவர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை பற்றி முறையிடுறாங்க. யாருக்கிட்ட? மும்மூர்த்திகள்கிட்ட. விஷ்ணு, சிவன், பிரம்மா இவங்க 3 பேர்கிட்டையும் வந்து முறையிடுறாங்க. இதை கேட்ட மும்மூர்த்திகள், அவள் அவ்வளவு பெரிய பதிவிரதையா? நாங்கள் சென்று அவளின் பதிவிரத மகிமையை பங்கம் செய்ய முயற்சிப்போம் என்று கூறி முனிவர்களாக மாறு வேடத்தில் அத்ரி மகரிஷி அனுஷ்டானத்திற்கு நதிக்கரைக்கு சென்ற சமயம், அனுஷ்டானத்திற்காக நதிக்கரைக்கு சென்ற சமயம் அங்கு விருந்தினர்களாக சென்று, அம்மா, நாங்கள் பசியுடன் உங்கள் ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு அன்னமிடுங்கள், உணவு கொடுங்கள் என்று கேட்டார்கள். விருந்தினர்களை தெய்வமாக நினைக்கும் அந்த அம்மையார் அவர்களை உள்ளே அழைத்து வணங்கி பாத பூஜை செய்து சந்தனம் பூக்களால் பூஜை செய்து தகுந்த ஆசனத்தில் அமர செய்து, ஐயா, நீங்கள் அனுஷ்டானம் செய்து கொள்ளுங்கள், அதற்குள் நதிக்கரைக்கு சென்ற மகரிஷி வந்து விடுவார், எல்லோருமாக சேர்ந்து உணவு உட்கொள்ளலாம் என்றார். அவர்களோ, மகரிஷி வரும் வரை காத்திருக்க முடியாது, எங்களுக்கு உடனே அன்னமிடுங்கள், இல்லை என்றால் நாங்கள் சென்று விடுவோம் என்றார்கள். வீட்டிற்கு வந்த விருந்தினர் சாப்பிடாமல் திரும்பி சென்றால் அது மிகப்பெரிய பாவமாகும். ஆகையால் மனதிலேயே தன் பதியை வணங்கி அவர்களிடம், அப்படியே ஆகட்டும், உங்களுக்கு அன்னமிடுகிறேன் என்று கூறி அவர்களுக்கு இலை போட்டு உள்ளே சென்றாள். அந்த நேரத்தில் அம்மூவரும், அம்மா, எங்களுக்கு ஒரு நியதி உள்ளது. தாங்கள் தங்களின் உடைகளை அவிழ்த்து நிர்வாணமாக எங்களுக்கு அன்னமிட்டால்தான் அதை சாப்பிடுவோம், இல்லை என்றால் நாங்கள் சாப்பிட மாட்டோம், சென்று விடுவோம் என்றார்கள். இதை கேட்ட அனுஷியா அவர்களை பார்த்து, இப்படி கூறும் இவர்கள் சாமானியமானவர்கள் அல்ல, தெய்வீக புருஷர்களாகவே இருக்க வேண்டும். இவர்களுக்கு அன்னமிடாமல் போகாவிட்டால் இத்தனை நாள் நான் அதிதிகளுக்கு தவறாமல் செய்யும் சேவை இன்றோடு வீணாக போய்விடும். பரபுருஷர்கள் முன் நிர்வாணமாக சென்றால் என் பதிவிரதம் போய்விடும். அனுஷியாவுக்கு வந்து ஒரு குழப்பமாகிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா இவ்வளவு நாளாக அதிதிகளுக்கு, ஒரு வீட்டுக்கு வந்திருக்க அந்த விருந்தாளிகளுக்கு உண்ணம் விடுவது, அதாவது உணவு கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவு வழங்கிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ அது எல்லாமே பாதிக்கப்பட்டுரும். இது எல்லாமே ஒரே நிமிஷத்தில் எல்லாமே வீணாகிரும். இவங்கள நான் வந்து சாப்பாடு கொடுக்காம அனுப்பிட்டேன் அப்படின்னா எல்லாமே வந்து போயிடும். அதே நேரத்தில் இவங்க கேட்ட மாதிரி நான் வந்து இவங்க முன்னாடி நிர்வாணமாக நின்னேன்னா என்னோடய பதிவிரதம் வந்து போயிடும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க யோசிச்சுட்ருக்காங்க. ஆகையால் இவர்களை என் பிள்ளைகளாக நினைத்து அன்னமிடுவேன். என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து என்னோடய பிள்ளைகளாக நினச்சிக்கிறேன், எனக்கு பிறந்த அந்த பச்சிளம் குழந்தைகளை நினைத்து கொண்டு நான் இவங்களுக்கு வந்து அன்னமிட போகிறேன், அப்படியே செய்கிறேன் என்று கூறி உள்ளே சென்று மனதிலேயே தன் கணவனான அத்ரி பாதங்களை, அத்ரி மகரிஷியோட பாதங்களை வணங்கி அந்த மூவர் தன் பிள்ளைகள் என்று நினைக்கையில் அவளின் பதிவிரதா மகிமையால் அம்மூவரும் பிறந்த குழந்தைகளாகவே மாறினார்கள். அம்மா அனுஷியா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட மனதிலேயே அவங்களோட கணவரான அத்ரி மகரிஷியின் பாதங்களை வணங்கி அந்த சாப்பாடு கேட்டு வந்திருக்காங்கல்ல அந்த மும்மூர்த்திகள், அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு குழந்தைகளாகவே நினச்சிக்கிறாங்க. அப்படி அவங்க நினைக்கும் போது நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணணும், தன்னோட ஆடைகளெல்லாம் கலைந்து நிர்வாணமாக நிற்க வேணும். அதனால் அவங்க தன்னோட குழந்தைகளாக நினைக்கும் தருணம் அவங்களோட பதிவிரதா மகிமையினால் உண்மையாகவே மும்மூர்த்திகள் வந்து குழந்தையாகவே மாறிடுறாங்க. அவ்வளோ மகத்துவமான பதிவிரதா தன்மையை கொண்ட அனுஷியாவோட சக்தி அவ்வளோ ஒரு மிகப்பெரியதாக இருந்திருக்கு. மும்மூர்த்திகளே குழந்தையாக மாறிடுறாங்க. மும்மூர்த்திகளே எதிர்பார்க்கல இதை. நிர்வாணமாக அவள் அந்த குழந்தைகளிடம் வந்ததும் அவளுக்கு தன் மார்பகங்களிலிருந்து பால் வந்து சுரக்குது. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைகள் பக்கத்தில் வரும் பொழுது இயற்கையாகவே அந்த அம்மாவோட மார்பங்கள், அனுஷியாவோட மார்பங்கள்லேருந்து இயற்கையாகவே பால் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. அவர்களுக்கு ஒவ்வொருவராக ஒவ்வொரு குழந்தையாக எடுத்து தன் மடியில் தூக்கி தாய்ப்பால் தந்தாள். அனுஷியாவின் பாக்கியம் என்னவென்று கூற முடியும்? எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. மும்மூர்த்திகளுக்கு பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் தனித்தனியாக பால் குடிக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம். உலகை உண்டாக்கும் பிரம்மா, உலகை ஆளும் விஷ்ணு, உலகை அளிக்கும் ஈசன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கு பால் கொடுக்கும் பாக்கியம் கிடைத்ததே. மும்மூர்த்திகளும் தங்கள் வேலையை செய்து அலுத்து போனவர்கள் போல் ஆனந்தமாக பாலை பருகினார்கள். அந்த மூணு குழந்தைகளும் எப்படி பாலை குடித்தாங்கன்னா, அந்த குழந்தைகள்லாம் ஆடி பாடி ஓடி விளாண்டு களைச்சி போய் அப்படியே சோர்ந்து போய் அம்மா கிட்ட பால் குடிக்கும் பாருங்க. அந்த மாதிரி அந்த மூணு மும்மூர்த்திகளும் என்ன பண்ணுறாங்க, தங்களோட வேலையெல்லாம் செய்து அப்படியே துவண்டு போய் அப்படி ஒரு அம்மா கிட்ட வந்து அப்படியே அழகாக பால் குடிக்கிற மாதிரி ஆனந்தமாக அந்த பால் குடித்தாங்களாம். தன் அகக்கண்ணில் பார்த்து அவர்கள் மூவரும், அந்த மூன்று குழந்தைகளும் மும்மூர்த்திகள் என்று தெரிந்து கொண்டு அவர்களை தொட்டிலில் ஊஞ்சலிட்டு நடந்ததையே, அங்கே நடந்த விஷயத்தையே ஒரு தாலாட்டு பாடலாக வந்து அனுஷியா வந்து பாடி அந்த மூன்று குழந்தைகளையும் வந்து தூங்க வைக்கிறாங்க. அதற்குள் அனுஷ்டானம் தவம் முடித்து அத்ரி முனிவர் ஆசிரமத்திற்கு வந்து அங்கு ஊஞ்சலில் இருக்கும் குழந்தைகளை பார்த்து நடந்தது என்ன என்று கேட்டார். அங்கு நடந்ததை எல்லாம் முனிவரிடம் கூறினாள் அனுஷியா. அத்ரி முனிவர் தன் யோக திருஷ்டியினால் அவர்கள் மும்மூர்த்திகள் என்று தெரிந்து கொண்டு அவர்களை வணங்கி இவ்வாறு துதிக்கலானார். ஹே பிரம்மா, நீங்கள் உலகில் பிராணிகளை உண்டாக்கி அலுத்து போய் தூங்க வேண்டும் என்று நினைத்து இங்கு வந்து தூங்குகிறீர்களோ? ஓ பரம்பொருளே, மகாவிஷ்ணுவான பரம்பொருளான மகாவிஷ்ணு பிரபுவே, உலகை ஆளும் நீங்கள் எங்கள் ஆசிரமத்தில் வந்து ஊஞ்சலில் அமர்ந்து எங்களை மகிழ்விக்க நினைத்தீர்களோ? ஒரே சக்தியாக உதித்து மும்மூர்த்திகளாக மாறி உலகின் பிராணிகளை தங்களின் லயித்து கொள்ளும் ஈசனே, நீங்களும் இங்கு வந்து எங்களின் அதிதி சத்காரத்தை பெற்று எங்களை மகிழ்விக்க வந்து நாங்கள் செய்த பாக்கியம் வந்தது பாக்கியம் அல்லவா? உங்களுக்காகவே தவம் செய்யும் எல்லோரையும் விட்டுவிட்டு எதுவும் கேட்காமல் இருக்கும் எங்களுக்கு தங்களின் தரிசன பாக்கியம் கிடைக்க பெற்றதற்கு என்ன புண்ணியம் செய்தோம் என்று வேண்டுகிறார். இதையே அப்படியே இப்படி சொல்லி அவர் வந்து சீலாகித்து போகிறாரு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் தவம் ஒவ்வொரு விஷயத்துக்காக தவம் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எதையுமே கேட்காம மும்மூர்த்திகளே இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதை நினச்சி அவர் வந்து அப்படியே சிலாகித்து போகிறாரு. இதை கேட்ட மும்மூர்த்திகள் பாலகர்கள் ரூபங்களை விட்டு நிஜ ரூபங்களுடன் அவர்கள் முன் தோன்றி, உங்கள் மனைவி மகா சாத்வி அனுஷ்யா மாதாவின் பதிவிரதா மகிமையை சோதிக்க வேண்டுமென்று வந்து அவளின் பதிவிரதா மகிமையினால் நாங்கள் பாலகர்களாக மாறி அவளின் அமுதமான பாலை பருகி ஆனந்தம் அடைந்தோம். ஆகையால் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள், தருகிறோம் என்றார்கள். உடனே அந்த அம்மையார் இந்த கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்கன்னு மும்மூர்த்திகள் கேட்கும்போது அனுஷியா அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் என் குழந்தைகளாக மாறி என் பாலை அருந்தினீர்கள், அது அப்படியே உண்மையாக வரம் கொடுங்கள். நீங்கள் எப்படி குழந்தைகளாக மாறி என்கிட்ட அந்த பாலை வந்து குடிச்சிங்க, அது அப்படியே உண்மையாகவே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து கேட்குறாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்போனா மும்மூர்த்திகள் வந்து குழந்தையாக பிறக்கணுமா அந்த அம்மாவுக்கு அப்படிங்கிற ஒரு வரம், அற்புதமான வரத்தை வந்து கேட்குறாங்க. அப்பொழுது மும்மூர்த்திகள், ஆஹா, இந்த அம்மையார் உலகில் நலம் வேண்டி அந்த அப்போ மும்மூர்த்திகள் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கடவுள் மும்மூர்த்திகள் வந்து இந்த உலகத்தில் ஒரு குழந்தைகளாக பிறந்து ஒரு அவதாரம் எடுத்து அந்த உலகத்திற்கு வந்து எவ்வளவு நல்லது. இதை தெரிந்து கொண்ட மும்மூர்த்திகள் ஆஹா, இந்த அம்மையார் உலகின் நலம் வேண்டி அற்புதமான வரம் கேட்டாள் என்று நினைத்து, தாயே அப்படியே ஆகட்டும் என்று கூறி பிரம்மா தன் அம்சமான சந்திரன் என்ற குழந்தையையும், மகாவிஷ்ணு தத்தர் என்ற குழந்தையையும், பரமசிவன் துர்வாசர் என்ற குழந்தையையும் கொடுத்து, நாங்கள் இவர்களை உங்களுக்கு தத்தமாக்கிறோம் என்று கூறி ஆசீர்வதித்து சென்றார்கள். சில நாட்களுக்கு பிறகு பிரம்மாவின் அம்சமான சந்திரனும் பரமசிவனின் அம்சமான துர்வாசரும் தங்களின் அம்சங்களை தத்தாத்திரேயரிடம் லயம் செய்து சென்று விட்டார்கள். அன்று முதல் தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகளின் அம்சங்களை பெற்று அவர்களின் ரூபங்களுடன் குருவின் பாரம்பரியத்தை ஆரம்பித்தார். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களான மத்ஸ்ய, வராக, ராமகிருஷ்ண முதலான அவதாரங்கள் தாங்கள் அவதாரம் எடுப்பதற்கு காரணமான பணியை முடித்தவுடன் தங்களது சரீரங்களை துறந்துவிட்டு வைகுண்டத்திற்கு சென்றார்கள். ஆனால் தத்தாத்திரேயர் அப்படி இல்லாமல் இவ்வுலகம் இருக்கும் வரையில் பூமியில் இருந்து கொண்டு தன்னை நாடி வரும் தன் பக்தர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் பல ரூபங்களாக இவ்வுலகில் தோன்றிக் கொண்டிருக்கிறார். பிற யுகங்களில் யாகம், தவம் முதலியவை செய்து பெறக்கூடிய புண்ணியம் மோட்சமும் கலியுகத்தில் ஸ்ரீ குருவை வணங்கி ஆராதனை செய்வதாலேயே நமக்கு கிடைக்க பெற்றது சந்தோஷமானது. நாமதாரகன் தத்தாத்திரேயரின் அவதாரம் பற்றி கேட்டு அந்த அம்மையார் அனுஷியாவின் கருணையினால் மானிடர்களுக்கு குரு பரம்பரையும் என்னை போல் அறியாதவர்களுக்கு உங்களை போன்ற குருவும் கிடைத்தது மிக்க சந்தோஷமானது. மேலும் குருவின் மறு அவதாரங்களையும் அவர்களின் மகிமைகளையும் தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளேன். தயவு செய்து கூறுங்கள் என்று வேண்டினான். நாளைக்கு நம்ம பாகம் 8 வந்து சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.